Pebbles Tamil.
Hello friends, welcome to Pebbles. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா GoStops. இந்த இடத்துக்கு வரணும்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஆப் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி என்னென்னா அறுபத்தி ஆறு படுக்கைகள் இருக்குது. இது வந்து என்னென்னா நீங்கள் ஃபேமிலியாகவும் தங்கலாம். அதே மாதிரி என்னென்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா இங்கே வந்து ஒன் வீக் நம்ம ஸ்டே பண்ணலாம். அது மட்டும் இல்லை, கேர்ள்ஸ் மட்டும் தனியாக வரலாம். அவ்வளோ சேஃப்டியான இடம். இங்கே வந்து என்னென்னா ஒரு டென் ரூம்ஸ் கிட்ட இருக்குது. ஒரு ரூமில் ஆறு பேர் தங்கலாம், ரெண்டு பேர் தங்கலாம். இந்த மாதிரி நிறையா வசதிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைஃபை இருக்குது. எல்லாத்துக்குமே வந்துன்னா ஃப்ரீ வைஃபை கொடுக்குறாங்க. கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. நம்ம வேணும்னா அழகாக உட்காந்துட்டு பேசலாம். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பில்லியார்ட்ஸ் இருக்குது, விளையாடணுனாலும் விளையாடலாம். அது மட்டும் இல்லாமல் டிவி ஹால் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா குழந்தைங்களை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணணுன்னாலும் ஃபேமிலியோடு இங்கே வரலாம். நான் இங்கே வரப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் என்னென்னா பைக்லேயே ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டே நம்ம பேசலாம். ஃபேமிலியோட வந்தோம்னா ஈவினிங் ஆச்சுன்னா ஒரு ஃபன் பண்ணுறதுக்காகட்டும், ஒரு ஜாலியாக பேசுறதுக்காகட்டும் ரொம்ப அமைதியான இடம் இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகளோட என்ஜாய் பண்ணுறதுக்கான இடமும் கூட. கோ ஸ்டாப்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வியூ பாயிண்ட்டு செம்மையாக இருக்குது பார்க்கவே. இது வந்து என்னென்னா ஓப்பன் ஏரியா. இங்கே வந்து என்னென்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். வைஃபையும் கொடுக்குறாங்க, ஐடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது, சிட்டிங் பிளேஸ் இருக்குது, பார்க் ஏரியா இருக்குது. குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி பில்லியார்ட்ஸ் விளையாடலாம், டிவி பார்க்கலாம். இந்த மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ் வந்து கோ ஸ்டாப்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸுக்கு போயிட்டுருக்குறோம். இது எங்கே இருக்குது அப்படிங்கிறது லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து யூடியூப்பில் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து என்ட்ரன்ஸ். இதுதான் வந்து மேப் அவங்க கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தலகுந்தா, பைக்காரா, மசினகுடி, ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி வரணும்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் Ooty bus stand. Rose garden. Rose கார்டன்லேருந்து left எடுத்திங்கன்னா கோ ஸ்டாப்ஸ் இங்கே வரும். அதே மாதிரி மசினகுடியிலேருந்து வந்தால் அப்படியே கீழே வரலாம். இங்கே வந்து தலகுந்தாங்கிற இடத்துல பிரிஞ்சு இந்த இடத்த வந்தடையலாம். ஊட்டி லேக்லேருந்து வந்தீங்கன்னா Ooty lake, Ooty bus stand, rose garden, அதுக்கப்புறம் ரவுண்டானா இருக்குது, இங்கே வந்து சேரலாம். இப்போ நம்ம குன்னூர்லேருந்து வந்தீங்கன்னா Lamb's Rock view, Sims Park, Coonoor toy train, view point, இந்த கோ ஸ்டாப்ஸ் வரலாம். அதே மாதிரி மைசூர்லேருந்து நீங்கள் வரலாம். Mysore, Pykara lake, Pykara falls, pine forest, Talagunda, GoStops. இங்கே வருதுன்னா நீங்கள் வந்து ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரூம்ஸ் வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்லேருந்து தான் நம்ம பண்ண முடியும். இங்கே டைரெக்டாக வந்தீங்கன்னா நீங்கள் பண்ண முடியாது. இந்த இடம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளே ஏரியா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கான ஏரியா வந்து நிறையா இருக்குது. கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் ஏரியா இருக்குது. வைஃபையும் தராங்க. அதே மாதிரி இங்கே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்குது. நம்ம வந்து ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே வந்து ஒரு ரூமில் வந்து ஆறு காட் இருக்குது. அது அதாவது காட் கிடையாது, ஸ்லீப்பர் பஸ்ஸில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே ரொம்ப அதாவது என்ன ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இங்கே வைஃபை தரதுனால ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இந்த இடம்லாம் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக இங்கே வந்துட்டு ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்பேஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே போவோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதாவது என்ன பில்லியார்ட்ஸ் இருக்குது, டிவி ஹால் அந்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இதுக்குள்ளே நம்ம போய் தான் வந்து உள்ளே என்ட்ரி ஆகலாம். இந்த இப்படியும் போகலாம். நான் வந்து அவுட்டர் வழியாக போகிறேன். பார்த்தீங்கனாலே வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே போனீங்கன்னா போனஃபயர். இங்கே ஃபுட்டு வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து என்னென்னா போனஃபயர் இருக்கிறது. இதுக்கு மேலே வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஒரு ஐம்பது பேர் தங்கணும்னா இங்கே வந்து தங்கலாம். அதே மாதிரி நல்லா என்ஜாயும் பண்ணலாம். அப்படியே நம்ம ரூம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போகிற ஏரியா. இது பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தங்கக்கூடிய area. Room number one nought five. அப்படியே நம்ம உள்ளே போகலாம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆப் டவுன்லோட் பண்ணியிருக்கிறதுனால இங்கே வந்து இந்த டோர் வந்து லாக் ஆகிருக்கு. இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அன்லாக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அன்லாக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் தான் இருக்குது. இது வந்து நம்ம தங்கியிருக்கிற இடம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உள்ள ஃபேன் இருக்குது, லைட் இருக்குது. பார்த்தீங்கன்னா என் பையன் வந்துட்டான். பையன் கொஞ்சம் இன்ட்ரோ கொடுங்க தங்கம்.
நான் தரன் கோஸ்ட் ஆஃப் ஊட்டி கூட்டு வந்தது நான் தான்.
கோ ஸ்டாப்ஸ்.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ரொம்ப வருஷமாக சித்தி வராமல் இருந்தாங்க. மூணு வருஷம் கழிச்சு ஊட்டி வந்திருக்காங்க என்னால் தான்.
இந்த ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கபோர்ட் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு ஆறு கபோர்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு கீ வந்து அவைலபிள். ஒரு ஒரு ரூமுக்கும் இந்த மாதிரி பால்கனி இருக்குது. நம்ம வேணும்னா நைட்டு வந்து இங்கே உட்காந்து பேசுகிற மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா, அதாவது கீழே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் இருக்குது. ஆனால் அது வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து என்னென்னா ஒரு மீட்டிங் ஸ்பேஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு டைனிங் ஹாலாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு நல்லா வியூவும் கிடைக்குது. அதே மாதிரி அமைதியாக இருக்கணும்னாலும் நம்ம இந்த இடத்துக்கு வரலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வந்து என்னென்னா ஆறு பேர் வந்து தங்கலாம். வெளியில் போகிறதுனா இதுக்கு மேலேயும் ரூம்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா கோ ஸ்டாப்ஸ் ஆப் பார்த்திங்கன்னா ஆக்ரா, டெஹ்ராடூன், ஆரோவில், அலப்பி, கொச்சி, டெல்லி இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கட்டாயம் இந்த இடத்துக்கு போ போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எகெயின் இந்த ரூம் திறந்து தான் இருக்குது, இல்லைன்னா வந்து லாக் ஆகிடும். நான் திருப்பி உள்ளே போய் பேக் பண்ணிகிட்ருக்கேன். ரெடி ஆகிறோம். கோ ஸ்டாப்ஸுக்கு வர என்ட்ரன்ஸ் தான் இது. இப்போ நம்ம வெளியில் போயிட்டுருக்குறோம். ஊட்டிலேருந்து ஃபைவ் கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து கோ ஸ்டாப்ஸ் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.